ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி பதினொன்றாம் தேதி வாஸ்து நாள் வருகிறது. நம்ம இருக்கக்கூடிய இடத்திற்கு தெய்வமாக இருக்கக்கூடியவங்க வாஸ்து பகவான். வாஸ்து பகவான் எப்பொழுதுமே நித்திரையில் இருப்பார்னும் ஒரு வருடத்தில் எட்டு முறை மட்டும்தான் கண் விழிப்பாங்க அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் மட்டும்தான் அவங்க கண் விழிப்பாங்களாம். அந்த நேரத்தை தான் நம்ம வாஸ்து நேரம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இந்த நேரத்தை வாஸ்து பகவான் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் வாஸ்து பகவானின் அருளால் அது நமக்கு நன்மையாகவே முடியும். அதனால தான் இந்த நேரத்தில் பலரும் வீடு கட்டுறதுக்கு பூஜை போடுவது, நிலைவாசல் வைக்கிறது, கோவில் திருப்பணிகள் தொடங்குறது, பூமி தொடர்பான வேலைகளை செய்வாங்க. சொந்த வீடு அமைய வேணும் அப்படின்னு நீண்ட நாட்களாக நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு அந்த கனவு நினைவாகக்கூடிய ஒரு அற்புதமான நாளில் செய்யக்கூடிய ஒரு வழிபாடை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வாஸ்து நாள் அப்படிங்கிறது ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. வாஸ்து நாளில் வாஸ்து நேரம் ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டும்தான் இருக்கும். முப்பதுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு நிமிடங்கள் தான் இருக்கும். அந்த நேரத்தை பார்த்தீங்கன்னாக்கா காலையில் ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஏழு நாற்பத்தி நாலுக்கு தொடங்கி எட்டு இருபதுக்கெலாம் முடிஞ்சிடுது இந்த வாஸ்து நேரம். இந்த நேரத்தில் நம்ம வீட்டில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்யறதுனால வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு யோகம் கிடைக்கும். சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு வாஸ்து ரீதியாக எந்த பிரச்சனை இருந்தாலும் அது தீரும். வாஸ்து நேரம் தொடங்கக்கூடிய நேரத்தில் வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய சிவபெருமானின் படத்திற்கு முன்னாடி இல்லைன்னா சிவலிங்கத்திற்கு முன்னாடி பன்னீரை வைத்து சுத்தம் செஞ்சுக்கோங்க. பச்சரிசி மாவால் ஒரு கோலத்தை போடணும். இந்த கோலத்தின் நான்கு திசைகளையும் பார்த்தவாறு நான்கு அகல் விளக்குகளை நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வைக்கணும். சிவபெருமானுக்கு ஏதாவது ஒரு பொருளை நெய்வேத்தியமாக வைங்க. உங்களுக்கு வாஸ்து பகவான்கிட்ட என்ன வேண்டுதல் வைக்கணுமோ அந்த வேண்டுதலை முழு மனதோடு சொல்லுங்கள். சொந்த வீடு கட்டணும், இல்லை வீட்டில் இருக்கக்கூடிய சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரணும், இப்படி ஏதாவது ஒரு வேண்டுதலை வைத்து முழு மனதோடு வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறம் சிவபெருமானின் இந்த ஒரு மந்திரத்தை ஐம்பத்தெட்டு முறை சொல்லி தீபதூபம் காட்டி உங்களுடைய வழிபாட்டை நிறைவு பண்ணிக்கோங்க. இந்த முறையில் நம்ம வழிபாடு செய்யறதுனால வாஸ்து பகவானோட அருளை நம்ம பரிபூரணமாக பெறலாம். நம்முடைய வேண்டுதலும் நிறைவேறும். இந்த மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவ சிவ சங்கரா நம, ஓம் சிவ சிவ சங்கரா நம. வீடு நிலம் தொடர்பான நீண்ட நாள் ஆசை நிறைவேறுவதற்குரிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறை. முழு மனதோட வாஸ்துனால வாஸ்து நேரத்தில் இதை நீங்கள் செய்யணும். இப்படி செய்யறதுனால வாஸ்து பகவானின் அருளால் நம்முடைய ஆசைகள் அனைத்துமே நிறைவேறும்.
நம்ம வாழ்கிற வீடு எந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். நம்ம இருக்கக்கூடிய வீடு அதன் சரியான அமைப்பில் இல்லாத போது நம்ம வீட்டில் எந்த விதமான முன்னேற்றமும் இருக்காது. எவ்வளோ தான் முயற்சி செஞ்சாலும் அந்த முயற்சியில் நம்ம வெற்றி பார்க்க முடியாது. ஒரு சிலர் வந்து வீட்டை சரியான முறையில் வாஸ்து பார்த்து கட்டியிருப்பாங்க, இருந்தாலும் அந்த வீட்டில் தடைகள் தடங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கு மனை சாஸ்திரம் ஒரு காரணமாக இருக்கலாம். வீடு அமைந்திருக்கக்கூடிய மனை வாஸ்து சாஸ்திரப்படி இருந்தால்தான் அந்த வீட்டிற்குரிய பலனையும் நம்மளால் பெற முடியும். நம்முடைய வாழ்க்கைக்கு ஒரு முக்கியமான பங்குங்கிறது வாஸ்து தான். இப்படிப்பட்ட வாஸ்துவால் ஏற்படக்கூடிய தோஷத்தை நம்ம நீக்குவதற்கு செய்யக்கூடிய இன்னொரு ஒரு பரிகாரம் இருக்குது. முடிஞ்சால் அதையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சில பேர் வெளில நல்லா சந்தோஷமாக இருப்பாங்க, ஆனால் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது ஒரே சண்டையாக எப்போ பார்த்தாலும் அடு வீட்டில் இருக்கக்கூடியவங்கள்ட்ட சண்டை போட்டுக்கிட்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருப்பாங்க. இதற்கு இந்த வீட்டோட முக்கியமான அமைப்பு தான் காரணம். இப்படிப்பட்ட வீட்டின் அமைப்பால் ஏற்படக்கூடிய தோஷத்தை தான் வாஸ்து தோஷம்னு சொல்லுவோம். அந்த தோஷத்தை நீக்கிறதுக்கு உதவக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் வாஸ்து நாள். இந்த வாஸ்து நாளில் நிறைய பேர் சொந்த வீடு கட்டணும் அப்படிங்கிறதுக்காக வாஸ்து தோஷம் நீக்குவதற்காக பலவிதமான பரிகாரங்கள் செய்வாங்க. அப்படிப்பட்ட பரிகாரத்தில் ஒன்று தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை வாஸ்து நேரத்தில் தான் நீங்கள் செய்யணும். காலையில் ஏழு நாற்பத்தி நாலுலேருந்து எட்டு இருபதுக்குள்ளே நீங்கள் இதை செய்யணும். உங்கள் வீட்டு பூஜை அறையில் வாஸ்து பகவானை நினைத்து தீபம் ஏற்றிக்கோங்க. அந்த தீபத்திற்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துலேயோ இல்லைனா ஒரு அகல் விளக்குலோ ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு, ஒரு ரூபா காசு இதை வைக்கணும். அதுக்கப்புறம் வாஸ்து பகவானின் மூல மந்திரம் தெரிஞ்சது அப்படின்னாக்கா அந்த மந்திரத்தை நீங்கள் முழு மனதோடு சொல்லுங்கள். இப்படி சொல்லி முடிச்சதுக்கப்புறம் சொந்தமாக வீடு கட்டணும் அப்படிங்கிற வேண்டுதலோ இல்லைன்னா சொந்தமாக இடம் வாங்கணுங்கிற வேண்டுதலோ இருக்கும் பட்சத்தில் அந்த வேண்டுதலையும் நீங்கள் சொல்லலாம். இல்லை சொந்த வீட்டில் தான் இருக்கோம், ஆனால் வீட்டில் பிரச்சனை மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்கள் நீங்கணும் அப்படின்னாலும் முழு மனதோடு நீங்கள் வேண்டிக்கிட்டு நீங்கள் வந்து இதை செய்யலாம். இப்படி வேண்டி முடித்ததுக்கப்புறம் அந்த கிண்ணத்தை எடுத்து நீங்கள் நிலைவாசலுக்கு வெளியில் வச்சிடணும். நீங்கள் வச்சிங்கல்ல அந்த அகல் விளக்கில் அந்த பொருட்கள்லாம் அந்த அப்படியே கொண்டு போயிட்டு நிலைவாசலுக்கு வெளியில் வச்சுருங்க. அந்த நாள் முழுவதும் அது அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் அதை ஓடுற தண்ணீரில் நீங்கள் விட்டுடணும். இப்படி வாஸ்து நேரத்தில் நம்ம செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களையும் நீக்கி சிறப்பான வாழ்க்கையை நம்ம வாழறதுக்கு இது நமக்கு உதவியாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செய்து பாருங்கள். வாஸ்து தோஷம் நீங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் செய்யணும். இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு வழிபாடையும் நீங்கள் செஞ்சிடுங்க. அதே போல் வாஸ்து நாளில் திருஷ்டி கழிக்கவும் நீங்கள் மறக்காதீங்க. வாஸ்து செய்யக்கூடிய அந்த நாளில் வாஸ்து நாளில் நேரத்தில் தான் செய்யணும் அப்படின்னு இல்லை, அந்த வாஸ்து நாள்லேயே நீங்கள் செய்யலாம். அதாவது நாளைய தினம் சனிக்கிழமையில் நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் இதை செய்யலாம். கிழக்கு பார்த்தவாறு வீட்டிற்கு வெளியில் நீங்கள் நின்றுக்கணும். ஒரு கைப்பிடி நிறைய கல்லுப்பு எடுத்து அதில் கொஞ்சம் வெண்கடுகு, மூணு வரமிளகாய் சேர்த்துக்கணும். வலதுபுறமாக மூன்று முறை, இடதுபுறமாக மூன்று முறை திருஷ்டி சுற்றுற மாதிரி சுற்றிட்டு அதை வந்து நீங்கள் நெருப்பில் போட்டு திருஷ்டியை கழிக்கணும். திருஷ்டி சுற்றினதுக்கப்புறம் கையில் இருக்கும் பொருட்களை கொண்டு போய் நீங்கள் நெருப்பில் போடணும். முன்கூட்டியே நீங்கள் சாம்பிராணி போடு தூபக்காலில் நெருப்பை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தயார் செஞ்சு வச்ச நெய் அந்த பொருளில் தயார் செஞ்சு வச்சக்கூடிய அந்த தூபக்காலில் அந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் போடுங்க. அது எல்லாமே வெடிக்க செய்யும். வெண்கடுகு வெடித்து படபடன்னு ஒரு துர்நாற்றத்தோடு வெடிக்க ஆரம்பிக்கும். வரமிளகாயில் இருக்கக்கூடிய நெடியும் பரவும். இந்த எளிமையான திருஷ்டி பரிகாரம் வாஸ்து நாளில் செய்யும் பொழுது வாஸ்து பரிகாரமாக அமைஞ்சிடுது. மாதத்தில் ஒரு முறை வாஸ்து நாளில் அந்தி சாஞ்சதுக்கப்புறம், அதாவது மாலை நேரத்தில் வீட்டிற்கு இந்த மாதிரி திருஷ்டி சுற்றி போடுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள், செய்வினை, ஏவல்கள், திருஷ்டிகள் இப்படி எல்லாமே வெளியேறி பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்ந்து பண வரத்து அதிகார ஆரம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். தொழிலில் நஷ்டம் இருக்கிறவங்க, வாஸ்து ரீதியாக பிரச்சனைகள் இருக்கிறவங்க, குடும்பத்தில் தீராத சிக்கல்களில் தவிக்கிறவங்க வாஸ்து ரீதியாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சாலே நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை நீங்கள் பார்க்கலாம். வாஸ்து பரிகாரத்திற்கு வீட்டை சுற்றிலும் பச்சை பசேல்னு கொடி தாவரங்களை நீங்கள் வளர்க்கணும். கொடி தாவரங்கள் வளரும் பொழுது வாஸ்து தோஷங்கள் கண்டிப்பாக நீங்கும். அதே போல் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு இரண்டு, இரவு எட்டு டு ஒன்பது சூரிய ஓரை. ஞாயிற்றுக்கிழமையில் உங்களால் முடிந்தால் காலையில் அந்த சூரிய ஓரையில் நீங்கள் வந்து சூரியனை பார்த்து ஓம் ஆதித்யாய நமக, உங்களுக்கு என்ன ஸ்லோகம் தெரியுதோ சூரிய பகவானோடது அந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு நல்லா கை கூப்பி சூரிய பகவானை வணங்கிட்டு கொஞ்சமாக ஒரு சொம்பு தண்ணியில் கொஞ்சமாக கோதுமை, முழு கோதுமை இருக்குல்ல தானியம், அதை போட்டு நீங்கள் கீழே பூமி தன் பூமி இருக்கு இல்லையா தரை, அதில் வந்து நீங்கள் மண் தரையில் அந்த தண்ணீரை நீங்கள் ஊற்றணும். சூரிய பகவானே எனக்கு நல்ல வழி காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை விட்டுட்டு திரும்ப நீங்கள் பூஜை அறைக்கு வந்து உங்களால் முடிந்தால் நீங்கள் ஒரு நமஸ்காரம் மட்டும் முடியல என்னால் முடியலன்னா நமஸ்காரம் மட்டும் பண்ணிக்கோங்க. முடிஞ்சது அப்படின்னாக்கா ஒரு கைப்பிடி அளவுக்கு முழு கோதுமையை ஒரு தாம்பாளத்தில் பரப்பி அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து அதில் கொஞ்சமாக ஊதிரி பூவோ மஞ்சள் அரிசியை போட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை வாரம் வாரம் வரக்கூடிய அந்த சூரிய ஓரையில் சூரிய ஞாயிற்றுக்கிழமையில் சூரிய ஓரையில் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வேண்டிக்கும் பொழுது வேலையில் இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டமும் நீங்கும். வேலை தொடர்பான பிரச்சனைகள் தீரும். வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஊதிய உயர்வு கிடைக்கும். ஏன்னா வேலை சம்மந்தப்பட்ட அனைத்து விஷயங்களுக்கும் சூரிய பகவான் தான் காரியகர்த்தா. இப்போ சூரிய பகவானை வணங்கும் பொழுது வேலை தொடர்பான அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி வேலையில் நல்ல ஒரு சம்பள உயர்வு, ஊதிய உயர்வு, நல்ல ஒரு முன்னேற்றம், இதனால் குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கும். நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வார வாரத்தில் இதையும் நீங்கள் செய்யுங்க.
ஆனால் நாளைய தினம் வாஸ்து நாள் மறக்காமல் இப்போ நான் சொன்ன வாஸ்து வழிபாடை நீங்கள் செஞ்சுடுங்க. கண்டிப்பாக மாதம் ஒரு முறை வரக்கூடிய வாஸ்து நாளில் நம்ம இதை செய்யும் பொழுது நம் வீட்டில் உள்ள அனைத்து கஷ்டங்களும் நீங்கும், படிப்படியாக குறையும். அது வாடகை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை சீக்கிரமாகவே உண்டு பண்ணும். அதற்கான வசதி வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்படி சொந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதேனும் பிரச்சனை இருந்தாலும் அது வந்து சரியாகக்கூடிய சூழ்நிலைகளை உருவாக்கி கொடுக்கும். வாஸ்து பகவானை முழுமையாக நம்புங்க, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.